வீட்டின் சுவை கிராம உணவுக்கடை காட்சி. மெல்லிய காலை ஒளியில் அமைதியாக கேதலியா கிராமம் நீளமாக தோன்றுகின்றது. வயல்வெளி மேல் மெதுவான பனித்துளிகள், பறவைகளின் சிறு சத்தம். கேத்தலியா கிராமத்துல இன்னும் சூரியன் முற்றிலும் எழுவதற்கு முன்பே ஒரு இடம் மட்டும் எப்போதுமே உயிரோடு இருக்கும். அந்த இடம் மல்லிகா ஆண்டியின் கடை. சின்னதாக இருக்கும் அந்த கடை பழைய மரத்தாலும் தடித்த தகரத்தாலும் கட்டப்பட்டதாம். ஆனா அங்க நிறைய வருடங்களின் நினைவுகள் இருக்கும். மல்லிகா ஆண்டி நடுத்தர வயது, அண்ணளவாக 50 இருக்கும். எப்போதும் புன்னகையுடன் அடுப்பை ஏற்றி ரொட்டிகளை தயார் செய்கிறார். 15 வருடமா இப்படி காலையிலே கடையை திறந்து ரொட்டி சுடுறது மல்லிகா ஆண்டிக்கு ஒரு வேலை மட்டுமல்ல, அது அவங்க வாழ்க்கை. அதையே கிராமத்துல எல்லோரும் தங்களோட வாழ்க்கையா பார்த்துக்கிறாங்க. முதல் கஸ்டமர் வரும் நிமல், 20 வயதுகளில் இருக்கும் இளைஞன். சிரித்துக்கொண்டு, ஆண்டி, ரொட்டி வாசனையே என்கிட்ட முன்னாடியே வந்து சேர்ந்துடுச்சு, கனவுல கூட அப்படித்தான் இருந்தது. அட போடா, வா உட்காரு, உனக்காக மென்மையான ரொட்டி வைத்திருக்கிறேன். அவள் ரொட்டி, கட்ட சம்பல், பால் குழம்பு வைத்து பிளேட்டில் கொடுக்கிறார். நீராவி பறக்கின்றது. நிமலுக்கு இந்த கடை ஒரு காலை உணவு இடம் மட்டுமல்ல, அவன் பள்ளிக்கு சென்ற காலங்களின் நினைவுகளும் அவன் சோகத்தில் இருந்த நாட்களும் வெளி உலகம் கஷ்டமாக இருந்த போதெல்லாம் இங்கதான் வந்து சற்று தளர்ந்திருக்கின்றான். அம்மா, நிமல் ஐயாவுக்கு டீ ஊற்றலாமா? ஹரிஃபா, கவனமாக ஊற்று, சூடாக இருக்கு. சாந்தி குவளையை பிடித்து டீ ஊற்றி நிமலுக்கு கொடுக்கின்றார். அட சாந்தி, இன்னும் சில வருடத்துல நீங்க கடை எல்லாத்தையும் நடத்த போறீங்க போல. சாந்தி இந்த கடையிலே வளர்ந்த குழந்தை. அவளுடைய முதல் நடைகள், முதல் சொல்லுகள் அத்தனையும் இந்த கடையில் தான் பிறந்தது. 20 பெரியவர்கள், 60 வயதுகளில் இருக்கும் சில்வா ஐயா மற்றும் அவருடைய நண்பர் கடைக்குள் நுழைகின்றார். மல்லிகா, 2 டீ கொடு. சினமில்லாமல் இவனிடம் மட்டும் சொல்லு, கதைக்கு உப்பு கூடாதுண்டு. ஐயோ, உண்மைக்கு சுவைதாண்டா. இவங்க பெரிய பெயர் பலகை எதுவும் இல்லை, புதுசு பெயிண்ட் பண்ணிய குடையிருக்க எதுவும் இல்லை, 3 மரமேசைகள், ஒரு பழைய கொட்டில். ஆனால் அந்த எல்லாத்தையும் விட பெரியது மல்லிகா ஆண்டியின் மனசு. இங்க மக்கள் சாப்பிட வர்றதுக்காக மட்டும் வரவில்லை, அவர்கள் யாரோ நினைவில் வைத்திருக்கிறாங்கன்று உணர வர்றாங்க, பாசத்தோட பார்ப்பவர்களுக்கு இருக்க வர்றாங்க. மல்லிகா ஆண்டி செய்கிற ஒவ்வொரு ரொட்டியிலும் ஒரு ரகசிய சுவை இருக்கு, அது வீட்டின் சுவை.
கேத்தலியா கிராமத்தில் ஒவ்வொரு காலையும் இங்கிருந்து தான் ஆரம்பமாகுது. சூடான ரொட்டி, காரமான சம்பல், சிரிப்புகள், கதைகள் அனைத்தும் இந்த ஒரு சிறிய கடையில் தான் இணைகின்றன. இந்த சிறிய மூலையில் மகிழ்ச்சி ரொட்டி வாசனையாகவும், மகிழ்ச்சி சிரிப்பு சத்தமாகவும், மகிழ்ச்சி மல்லிகா ஆண்டியின் கடையாகவும் இருக்கின்றது.